மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அமெரிக்காவிலிருந்து ரோட்டரி முன்னாள் ஆளுநர்கள் உட்பட ஏழு பேர் உலக அமைதியை பரப்பும் நல்லெண்ண பயணமாக மதுரை வந்தனர். அவர்களை ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி தலைமையில் மதுரை விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. உடன் நிகழ்ச்சி சேர்மன் ரவி பார்த்தசாரதி, வினோதன், அனைத்து ரோட்டரி சங்கங்களில் தலைவர்களின் ஒருங்கிணைப்பாளர் தாஸ், செயலாளர் பிரவீன் குமார், மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க தலைவர் நெல்லை பாலு, செயலாளர் கதிரவன் உட்பட பலர் உள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Here for ten days, and we're a group of seven people, and, and some of the Rotarians from uh, here will also come and visit us in San Diego, California in April. So that's why it's called an exchange. And for some of us, it's uh, we have been multiple times to India already. For myself, for instance, the first time in southern India, but Janice was here, has been to this district, this part of India, multiple times already. So she's helping us a lot. <clears throat>
அதில் குறிப்பாக மனநல நோயாளிகளினுடைய திட்டத்திற்கு பத்து வருஷத்துக்கு முந்தைய இவங்க நிதி கொடுத்தவர்கள் டாக்டர் ஜானிஸ், அவங்க டாக்டர், அவங்க கணவரும் வந்து இப்போ அவங்க அது மதுரையில், திண்டுக்கல்ல, துறையூரில் நடந்துகிட்ருக்குது. அதை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கின் பேங்க் இங்கே இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அருங்காட்சியகம் பக்கத்தில் ஒரு ஸ்டடி சென்டர் ஒன்று நடத்திட்டுருக்குறோம். மாநகராட்சி இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்கிற உதவியில் நம்ம பராமரிச்சிட்ருக்குறோம். இம்மாதிரி சேவை திட்டங்கள், குளம் தூர்வாரின விஷயங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்காகவும் ஒவ்வொரு ஊர்லேயும் இது எப்படிலாம் நடந்துட்டுருங்கிறத பார்த்துட்டு அவங்க இருக்கிற போது குறிப்பாக பொங்கலுக்கு மறுநாள் பாலமேடில் போய் ஜல்லிக்கட்டுக்காக அங்கே இருந்து அந்த கேலரியில் இருந்து பார்க்குறதுக்கும், அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டத்தில் போய் இருந்து கிராம மக்களோடு இருந்து பார்த்துட்டும், கடம்பவனம் அப்படிங்கிற பண்பாட்டு மையத்தில் போய் அங்கேயும் இருந்து பொங்கல் விழா கொண்டாடிட்டும், நம்முடைய நாட்டினுடைய அவங்க நாட்டிலையும் thanks giving உண்டு. முத முதல்ல அவங்க ஐரோப்பாவிலேருந்து குடியேறி பயிர் வளர்த்து படையல் வச்சு வான்கோழியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு இறைவனுக்கு பண்ண அதே பொங்கல் நமக்கு இப்போ இங்கே வந்திருக்கிறதுனால அதை பார்க்க வந்திருக்கிறாங்க.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.